வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரஃபேல் விமானங்களை தயாரிக்கக்கூடிய டசால்ட் நிறுவனம் இருக்குல்ல, அதனுடைய சிஓ எரிக் ட்ரேப்பியர் அப்படிங்கிறவர் மிக முக்கியமான சில ஸ்டேட்மெண்ட்ஸை முன் வச்சிருக்காரு. மூன்று நாட்கள் இந்தியா பாகிஸ்தான் மோதல்ல நம்ம இந்தியாவுடைய ரஃபேல் விமானங்களை பாகிஸ்தான் வந்து சுட்டு வீழ்த்திருச்சு அப்படிங்கிறது முற்றிலும் தவறான தகவல். அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலை. மூன்று நாள் மோதல்ல இந்திய விமானங்கள் எதுவும் வீழ்த்தப்படவில்லை அப்படின்னு டசால்ட் நிறுவனத்துடைய சிஓ வந்து சொல்லியிருக்காரு. சில பேர் ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. ஒரு சண்டையில் விமானங்கள் இழந்தாலே தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. இலக்கை சரியாக அடைஞ்சோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். விமானங்கள் இழப்பு இல்லை அப்படிங்கிறது மேட்ரு கிடையாது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரெண்டாவது உலக போருக்குள்ள செகண்ட் வேர்ல்டு வாரில் அதிக படைகளை இழந்தது யார் தெரியுமா? அமெரிக்கா, சோவியத் தரப்பு தான் அதிக படைகளை வந்து இழந்துச்சு. ஆனால் ஜெயிச்சது யாரு? அவங்க தான். படைகளை இழந்தாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க தோத்தாங்கன்னு சொல்ல முடியுமா? இந்தியா எந்த விமானங்களையும் இழக்கல. ஆனால் இந்தியா விமானங்களை இழந்ததாக சொல்லி தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குது. அது உண்மை கிடையாது அப்படின்னு இப்போ ரஃபேல் விமானங்களை தயாரிக்கக்கூடிய டசால்ட் நிறுவனத்துடைய சிஓ இப்போ ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நீட் எக்ஸாமினேஷன் ரிசல்ட் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ரிசல்ட்ல எழுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு தமிழக மாணவர்கள் பாஸ் ஆயிருக்காங்க, தகுதி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான அப்டேட்டை பார்க்க முடியுது. அதுவும் டாப் ஹண்ட்ரட்ல தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் ஆறு பேர் டாப் ஹண்ட்ரட்ல இடம் பிடிச்சிருக்காங்க. அண்ணாமலை வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ திமுக பாஜக இடையே இந்த டாபிக்ல டிபேட் என்ன தெரியுமா? ஒரு நியூஸ் கார்டை பாஜக ஷேர் பண்றாங்க. திருநெல்வேலி திமுக மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பன் அப்படிங்கிறவர் திமுகவுடைய மாவட்ட செயலாளர். அவருடைய பேரன் நீட் எக்ஸாம்ல அறுநூத்தி எட்டு மதிப்பெண் வாங்கியிருக்காரு. நேஷனல் வைடு பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ரேங்கிங் வந்து எடுத்திருக்காரு திமுகவுடைய மாவட்ட செயலாளருடைய பேரன். அப்போ திமுக அவங்க வீட்டு குழந்தைகள் எல்லாத்தையும் நீட் தேர்வு படிக்க வச்சு நல்ல மதிப்பெண் பெற வச்சு மெடிக்கல் காலேஜஸ்குள்ள அனுப்பிடுறாங்க. ஆனால் வெளியில அரசியலுக்காக நீட் தேர்வுக்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்காங்க. நீட் தேர்வை நாங்கள் ரத்து செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கிறதை தடுக்கிறாங்க. அதனால ஸ்டூடெண்ட்ஸு திமுகவுடைய இந்த இரட்டை வேடத்தை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அவங்க வீட்டு குழந்தைகள் நீட் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறாங்க, நம்மளை வந்து பெற விடாம தடுக்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல இப்ப திமுக பாஜக இடையே இந்த டிபேட் நடந்திருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் இப்போ ஐந்து நாட்கள் பயணமாக மூன்று நாடுகளுக்கு அரசு முறை பயணமாக செல்றாரு. இன்னைக்கு கிளம்பிட்டாரு. சைப்ரஸ், குரேஷியா, கனடா இந்த மூன்று நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றாரு. இதுல கனடாவுக்கு எதுக்காக போறாரு அப்படின்னா ஜி செவன் நாடுகளுடைய மீட்டிங் நடக்குது. நம்ம இந்தியாவுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அழைப்பை ஏற்று பிரைம் மினிஸ்டர் கனடாவில் ஜி செவன் சம்மிட்டை வந்து அட்டன் பண்றாரு. சைப்ரஸ் நாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்ல சைப்ரஸ் நாட்டுக்கு போகக்கூடிய முதல் பிரைம் மினிஸ்டர் நம்ம நரேந்திர modi அவர்கள் தானா.
இதுக்கு முன்பாக இருபது வருடங்களுக்கு முன்பாக தான் இந்திய பிரதமர் அங்கே போயிருக்காங்களாம். ஸோ இது மாதிரி பிரைம் மினிஸ்டர் உலக நாடுகளுக்கு போய் அங்கே ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கை ஏற்படுத்துறதுனால தான் நெருக்கடியான காலகட்டத்தில் பல உலக நாடுகள் இந்தியாவுக்கு பக்கபலமாக இருக்காங்க. இப்போ இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல்ல பல உலக நாடுகளுடைய ஆதரவு இந்தியாவுக்கு இருந்துச்சு. பாகிஸ்தானுக்கு எவனும் சப்போர்ட் பண்ணல, துருக்கியை தவிர. சவுதி அரேபியாவே நமக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால பிரதமருடைய இது மாதிரியான வெளிநாட்டு பயணம் ரொம்ப ரொம்ப குரூசியலானது அப்படிங்கிறது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? கடைசி டாபிக் என்ன அப்படின்னா, பிரதமர் modi அவர்கள் ஒரு உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு மீட்டிங்ல அண்ணாமலை குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதை பற்றிய தகவல் இப்ப வெளிவந்திருக்கு. என்னன்னா, தேசிய அளவில் பாஜக பொறுப்புல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஒரு கூட்டமா, அந்த கூட்டத்தில் தமிழகத்திலிருந்து சில முக்கியமான நிர்வாகிகள் கலந்துக்கிறாங்க. அண்ணாமலையும் அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறாரு. உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது. அப்போ பிரதமர் modi மேடையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்திலிருந்து சில நிர்வாகிகள் வந்திருக்காங்க, அதுல ஒருத்தர் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு நபர் வந்திருக்காரு. அவர் ஆழ்கடலிலே கண்டெடுத்த முத்து அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பற்றி பிரதமர் பேசியிருக்காரு எல்லாரும் முன்னாடியும். ஆழ்கடலிலே கண்டெடுத்த முத்து அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்டை பிரதமர் modi அவர்கள் இப்ப முன் வச்சிருக்காரு. அந்த தகவல் இப்ப வெளிவந்திருக்கு. இது பாத்தீங்க அப்படின்னா அதிமுக திமுகவுக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலையை பிடிக்காம பாஜகக்குள்ளேயே சில பேர் இருக்காங்களே, அவங்களுக்கும் கடுப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.